நேர்கள் அனைவருக்கும் அஸ்லாம் வரஹ்மத்துல்லாஹி விவர மற்றும் ஒரு காணொலி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன் அலக்துல்லா மரணம் நாம் எங்கிருந்த போதிலும் வந்தே தீரும் அது பலமாக கட்டப்பட்ட கோட்டைகளில் இருந்தாலும் சரியே என்று தாலா கூறுகின்றான் அந்த வகையில் மஸ்ஜித் ஒன்றில் மார்க்க அறிஞர் ஒருவர் சபை ஒன்றில் பேசிக் கொண்டிருக்கையில் திடீரென அங்கு மது அருந்திய நிலையில் பள்ளியில் நுழைந்து தொழுவிக்குமாறு மார்க் அறிஞரை ஒரு சகோதரர் வற்புறுத்துகின்றார் அவர் கோபம் எடுத்து அவரை அவரின் விருப்பப்படி தொழுவிக்கின்றார் இருந்தபடியே மது அருந்திய சகோதரர் மரணத்தை ஏகிறார் இன்னா இளைஞராஜ்ய ஊன் அல்லாஹு தாலா அவருடைய பாவங்களை மன்னித்து ஜன்னதுல் ஜன்னது என்ற உயர்ந்த சொர்க்கத்தை வழங்க நாம் அனைவரும் பிரார்த்தனை செய்வோம் அவர் எப்படிப்பட்டவராக இருந்தாலும் கூட அவரின் இறுதி முடிவு தொழுகையில் அமைந்துவிட்டது உண்மையில் இது பெரும் பாக்கியமே அல்லாஹுத்தாலா எம் அனைவருக்கும் அழகிய மரணத்தை வழங்க நாம் பிரார்த்திப்போமாக தாலா திருமறையாம் அல் குர்ஆனின் கூறுகின்றான் இவ்வுலக வாழ்வு வெறும் அற்பமே அன்றி வேறில்லையென ஆனால் அதனை உணர்ந்து கொள்ள முயற்சிக்காமல் இருப்பதே எம் தவறாகும் இம்மையை பரீட்சை களமாக கொண்டு மறுமையில் வெற்றியடைய நாம் முயற்சிக்க வேண்டும் ஏனெனில் எமது உண்மையான வாழ்வு மரணத்திற்கு பின்னேதான் தான் தொடங்குகின்றது அப்படிப்பட்ட வாழ்க்கையானது சிறப்பானதாக அமைய வேண்டும் அதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும் நிச்சயமாக அல்லாஹு தாலா முயற்சிக்கு ஏற்ற கூலியை வழங்கியே தீருவான் அந்த வகையில் இம்மையிலிருந்து கொண்டு மறுமைக்காக உழைப்பவர்கள் ஆக நாம் வாழ்வோம் ஏனெனில் எமது பாதனி வரை விடவும் மரணம் எமக்கு மிக அருகில் உள்ளது ஒவ்வொரு நொடியும் அம்மரணம் பின்தொடர்ந்து கொண்டே இருக்கிறது மரணம் எம்மை அடையும் முன்பே நன்மைகளில் நாம் முந்துபவர்களாக மாறுவோம் உண்மையில் முயற்சி எங்களுடையது முடிவு அல்லாஹ்வுடையதே உறவுகளே அல்ஹம்துல்லா இன்ஷா அல்லாஹ் மற்றொரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன் அலைக்கும் வலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துகோ